வணக்கம், நான் குமார் துரைசாமி, வெற்றி அமைப்பின் வனத்துக்குள் திருப்பூர் திட்ட இயக்குனர். எதிர்வரும் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி காலை எட்டு மணிக்கு திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் மாநகரம் சின்னக்காளிபாளையம் கிராமத்தில் உள்ள திருப்பூர் மாநகராட்சிக்கு சொந்தமான பன்னெண்டு ஏக்கர் காலி இடங்களை பதப்படுத்தி அதை ஒரு மூங்கில் பூங்காவாக உருவாக்கி அதை பொதுமக்களுக்கு அர்ப்பணிக்கும் விழா நடைபெற உள்ளது. பத்து நாட்களுக்கு முன்பு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் இந்த பூங்கா திறந்து வைக்கப்பட்டது. இந்த பூங்காவின் சிறப்பு அம்சம் ஐம்பது வகையான மூங்கில்கள், முப்பதுக்கும் மேற்பட்ட அரிய வகை மரங்கள், amphitheatre, butterfly park, open air gym மற்றும் இரண்டாயிரம் சதுரடி அளவில் பயிலரங்கம், கருத்தரங்கம், பயிலரங்கம் நடத்தக்கூடிய ஒரு அரங்கம் அமைக்கப்பட்டுள்ளது. இது கிட்டத்தட்ட நான்கு கோடி ரூபாய் பொருட்செலவில் அமைக்கப்பட்ட இந்த பூங்காவில் மூன்று கோடி ரூபாய் Classic Polo Royal Classic Mills நிறுவனத்தினரால் கொடுக்கப்பட்டது. அவர்களின் நன்கொடையால் தான் இந்த பூங்கா இன்று இவ்வளவு சிறப்பாக அமைந்துள்ளது. கிளாசிக் போலோ சகோதரர்கள் திரு கோபாலகிருஷ்ணன் மற்றும் திரு சிவராம் அவர்களின் பிறந்த ஊரான சின்னக்காளிபாளையத்தில் தங்களுக்கு எல்லாமாக இருந்த ஊருக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் இந்த பூங்கா உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த பூங்காவின் அடுத்த பத்து வருட பராமரிப்பை வெற்றி அமைப்பு கிளாசிக் போலோ நிறுவனத்தினர் மூலமாக ஏற்றுள்ளார்கள். வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி காலை எட்டு மணி முதல் பல்வேறு நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகளோடு இந்த நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கின்றது. பொதுமக்களுக்காக அர்ப்பணிக்கும் விழா நடைபெற இருக்கிறது. அது மட்டுமல்ல, வனத்துக்குள் திருப்பூர் திட்டத்தை பற்றி நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். ஒன்பதாம் ஆண்டு நிறைவு விழா, பதினெட்டு லட்சம் மரக்கன்றுகளை நட்டு முடித்து ஒன்பதாம் ஆண்டை நிறைவு செய்கிறோம். இதில் தொண்ணூறு சதவீதம் மரக்கன்றுகள் நன்றாக திருப்பூர் மாவட்டம் முழுவதும் மர வளர்ந்து வருவது உங்கள் நீங்கள் உங்கள் அனைவருக்கும் தெரியும். நிச்சயமாக இந்த பூங்காவானது மிகச்சிறந்த பொழுதுபோக்கு இடமாக மட்டுமல்லாது நல்ல இயற்கை சார்ந்த விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்ள ஒரு அருமையான இடமாகவும் அமைந்துள்ளது. எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி அன்று உங்கள் அனைவரையும் வருக வருக என்று இந்த திறப்பு விழாவிற்கு அழைக்கின்றோம். அவசியம் வாருங்கள், உங்கள் குழந்தைகளுடன் வாருங்கள், பூங்காவை சுற்றி பாருங்கள். அங்கே இருக்கக்கூடிய மர வகைகள், அங்கே இருக்கக்கூடிய பட்டர்ஃப்ளை பார்க் ஆகட்டும், அங்கே இருக்கக்கூடிய ஓப்பன் ஏர் ஜிம் ஆகட்டும், உங்கள் அனைவரையும் நிச்சயமாக கவரும் என்கின்ற அந்த உறுதியை என்னால் அளிக்க முடியும். வாருங்கள், இருபத்தி எட்டாம் தேதி அன்று அங்கே சந்திப்போம். நன்றி.